ஆவடி அடுத்த அயப்பாக்கத்தில் zomato ஊழியரை துரத்தி துரத்தி சிறிய கத்தியால் சரமாரியாக கிழித்த கும்பலின் பதைபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சி. தம்பியை கேட்டு அண்ணனை கத்தியால் அறுத்த கஞ்சா போதை ஆசாமிகள். ஆவடி அடுத்த அயப்பாக்கம் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பை சேர்ந்தவர் சஞ்சய், வயது 28. ஜொமேட்டோவில் உணவு டெலிவரி செய்யும் ஊழியராக பணியாற்றி வருகிறார். இன்று வழக்கம் போல அயப்பாக்கம் அருகில் ஆர்டர் எடுப்பதற்காக நின்றுள்ளார். அப்பொழுது அங்கு வந்த 4 வாலிபர்கள் சஞ்சயை நடுரோட்டில் சரமாரியாக தாக்கியுள்ளனர். மேலும் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கூர்மையான சிறிய கத்தியால் தாக்கியுள்ளனர். இதில் சஞ்சய் அவர்களிடமிருந்து தப்பித்து ஓட முயன்ற நிலையில் விடாத அந்த கும்பல் துரத்தி சென்று பலமாக தாக்கி தலை, காது, கழுத்து பகுதிகளில் அறுத்துள்ளனர். இதனால் ரத்தம் உடல் முழுவதும் வடிந்து காண்போரை அதிர்ச்சியடைய செய்தது. இதனைத் தொடர்ந்து தகவலறிந்து வந்த உறவினர்கள் மற்றும் திருமுல்லைவாயில் போலீசார் அவரை மீட்டு அருகில் இருந்த மருத்துவமனையில் சேர்த்து அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் நெஞ்சை பதைபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. அதில் zomato ஊழியர் சஞ்சய் இருசக்கர வாகனத்தில் நின்றிருப்பதும், போதை வாலிபர்கள் வந்து சரமாரியாக தாக்குவதும், கத்தியால் அறுக்கும் காட்சிகள் பதிவாகி உள்ளன. இதனைத் தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். முதற்கட்ட விசாரணையில் வெட்டுக்காயம் அடைந்த சஞ்சயின் தம்பிக்கும் அதே பகுதியை சேர்ந்த சிலருக்கும் முன்விரோதம் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் அந்த கும்பல் அவரை தேடி வந்துள்ளது. இதனை அறிந்த சஞ்சயின் தம்பி தலைமறைவாகியதால் அவரது அண்ணனை தாக்கி அடித்து பிடித்து வைத்துக் கொண்டு எங்கள் எதிரியை வர வைக்கலாம் என எண்ணி தாக்குதலில் ஈடுபட்டது தெரியவந்துள்ளது. இந்த தாக்குதலை நடத்திய அயப்பாக்கம் பகுதியை சேர்ந்த சந்தோஷ், கோகுல், ஆர்யா, பாலன், மணி ஆகியோர் என்பது தெரியவந்துள்ளது. தலைமறைவாக உள்ள 5 பேரையும் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். பட்டப்பகலில் மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள சாலையில் zomato ஊழியர் மீது தாக்குதல் நடைபெற்ற சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பீதியை ஏற்படுத்தியுள்ளது.
கடையை திறக்கலையா நீங்கள்?
இல்ல இல்ல, அவங்க இழுத்துட்டு போறாங்க. கடைக்கு உள்ள போய் உள்ள விடல அவனுங்க. கடைக்குள்ள ஒன்றும் போக முடியாதுன்ட்டு அவங்க வெளில இழுத்துட்டு போறாங்க. அந்த இழுக்கிறான் பாத்தீங்க பையன்.
ஐயோ, தொத்தின்னு வரானு.
கட் பண்ணிட்டு வா.
ம், அது போடுங்க.